Hi, my dear students. I've been helping some students to prepare for the civil service exam. I keep telling them that the more focused you are, the more keen you are, the more you discipline your mind and body, the harder you work, with a systematic application of effort, you can crack. Many students tell me, sir, முடியுமா என்னால்? நான் தமிழ் மொழி தானே படிச்சிருக்கேன், எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோ வராது. You will get it. The question is, are you putting on efforts? இப்போ அந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. அதில் ஒருத்தரை பற்றி பேச போகிறேன். அதில் ஒரு ஸ்டூடெண்ட்டு யூபிஎஸ்சி கிளியர் பண்ணிட்டார். அவர் பேர் சூரஜ் திவாரி. என்ன சார் பெரிய விஷயம்னு கேட்பீங்க. அவங்க அப்பா ஒரு சாதாரண டெய்லர். பெரிய விஷயம் சார், என்ன சார் இதில் என்ன சார் இருக்குன்னு கேட்பீங்க. அப்போ கேளு, சூரஜ் திவாரி 2017 ஒரு ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டில் he lost both his legs. He lost his right hand up to this. Left ஹேண்டை ரெண்டு ஃபிங்கர் கிடையாது. இதுதான் அவருடைய நிலைமை. 4 மாதம் he was depressed, he was bedridden. இந்த நிகழ்வு நடக்கும் பொழுது பெரிய அண்ணன் இறந்துடுறாரு. He was one of the earning members. அவரும் போயிடுறாரு. யோசனை பண்ணி பாருங்க, குடும்பத்தினுடைய வறுமை எந்த அளவிற்கு இருக்கும் என்று. அப்போ இவருக்கு தோணுது, ஏன் நான் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடாது? இவர் எம்ஏ படிச்சிருக்காரு ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில். அந்த இடத்துல வீல் சேர் தான் இவர் போவார். எப்பவும் கீழே நிறைய புக்ஸ் இருக்குமா. மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இப்போ கமெண்ட் பண்ணுறாங்க, அவரை பார்க்கும்பொழுதே எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்பார். கோவிட் பீரியட்லெல்லாம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும். இன்றைக்கி கூட பல பெற்றோர்கள் வந்து, சார் கோவிடில் கொடுத்த ஸ்மார்ட் ஃபோனை என்னால் ஒன்றும் வாங்க முடியல அப்படின்றாரு. ஆனால் இவர் இந்த கோவிட் பீரியடில் தான் இவருக்கு ஐடியா வருது, எல்லா இடத்துலையும் முடங்கி இருக்குது, நம்ம ஏன் படிக்கக்கூடாது? அந்த கோவிட் பீரியடில் படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் 20 மணி நேரம் படிப்பாராமா. எந்த ஒரு கோச்சிங் கிளாஸுக்கும் போகலை. யூபிஎஸ்சி கிளியர் பண்ணிட்டாரு. அவர் சொல்கிறார், the darkest period of my life is that period அப்படின்றார். அந்த டார்க்கஸ்ட் பீரியட்லேயும் ஒரு ஒளி அவர் மனசில் வந்துச்சா இல்லையா? அந்த இருட்டான ஒரு காலகட்டத்தில் ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தை அவர் பார்த்தாரா இல்லையா? இதுதான் நான் சொல்வதுண்டு, தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். என்னவோ அப்படி நடந்து போச்சு, தலைவிதி, கால் போயிடுச்சு, கை போயிடுச்சு, வீட்டில் வறுமை. அந்த இடத்திலிருந்து அவரால் படிக்க முடியும்னா நம்மளால் முடியுமா? முடியாது.
இன்னொரு எக்ஸாம்பிள், இப்போல்லாம் ஊடகங்கள் எல்லாம் ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட்டு தோல்வி அடைந்து என்னவோ பண்ணிக்கிறாங்க, அதை ஒரு பெரிய வெளிச்சம் போட்டு காண்பித்து, ஓ அப்படி ஒரு வழி இருக்கு போல் இருக்கு, தோல்வி அடைந்தால் இப்படி செஞ்சுக்கலாம் போல் இருக்கு என்ற ஒரு காலகட்டத்தில் இந்த வருஷம் சிவில் சர்வீஸில் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தது இஷிதா கிஷோர், ஃபஸ்ட் ரேங்க். அவங்க பிஏ எக்கனாமிக்ஸ் தான். என்ன பெரிய விஷயம் கேட்பீங்க, மூணாவது அட்டம்ப்டில் பாஸ் பண்ணுறாங்க. சரி, என்ன பெரிய விஷயம்? முதல் 2 அட்டம்ப்டில் ப்ரிலிமினரிஸே கிளியர் பண்ணல, விட்டாங்களா? யோசனை பண்ணிப்பாங்க, ப்ரிலிமினரிஸ்லேயே 2 வாட்டி போயிருச்சு அப்படின்னா. அவர் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க அந்தம்மா, I went through where I made mistakes, I improved on it. In my third attempt all India first, யோசனை பண்ண rank number 1. This is what is interesting. இதே டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இன்றைக்கி இன்னொரு நியூஸு. அவர் பேர் ராம் பஜன் என்ற ஒரு கான்ஸ்டபிள் டெல்லியில். அவர் 8 முறை எழுதிட்டார் யூபிஎஸ்சியை, கிளியர் ஆகலை. இந்த வருஷம் 9வது முறை எழுதியிருக்காரு. 8 முறை எழுதி கிளியர் பண்ணலை, 9வது முறை எழுதியிருக்காரு. அவர் சொல்கிறாரு, மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னா IAS pass பண்ணணும் அப்படின்னு மனசில் வச்சுருக்கேன் சார், நான் விடுறதா இல்லை, நான் ஓபிசி கேட்டகரியாக இருக்கிறதுனால இந்த இத்தனை முறை என்னால் எழுத முடியும், கடைசி முறை நான் விட மாட்டேன், நான் பார்த்துறது அதிகம். அவர் எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு. அவங்க ஒய்ஃபு, இவர் வந்து 2012 மேரேஜ் பண்ணிட்டாராம். அந்த அம்மா 5ஆம் கிளாஸ் தான் படிச்சுட்டு வந்தாங்களாம். அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அவங்களும் ஆசைப்பட்டு MA வரைக்கும் படிச்சுட்டாங்க. அவங்க சொல்கிறாரு, இது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான், வீட்டில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணலை, இருந்தாலும் நான் உடலை நான் பாஸ் பண்ணிட்டேன். அந்த அம்மா எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். ஆக 9வது முறை நான் எழுதி பாஸ் பண்ணிவிடுவேன். நான் இதெல்லாம் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய மோட்டிவேஷன் ஸ்டோரிஸ்லாம் பார்க்குறோம். தாமஸ் ஆல்வா எடிசன் 1000 முறை பல்பு அந்த ஃபிலமெண்ட்டை டெஸ்ட் பண்ணார், 1000 முறையும் அவர் வெற்றி பெறலை. எல்லாரும் கேட்டாங்க, 1000 முறை நீ தோத்தியா இல்லையா? இல்லை இல்லை, 1000 முறை எந்த ஃபிலமெண்ட்டு ஒர்க் ஆகாதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் சொன்னாரா இல்லையா? அதை பற்றி நம்ம நிறைய கதை எழுதுகிறோமா இல்லையா? இது போன்ற விஷயங்களை நம்ம பார்க்கணும். பல இடங்களில் தோத்தா என்ன ஜெயிச்சு காமிக்கும். அதனால தான் சொன்னேன், எது நேரினும் இடர்பட மாட்டோம் என்ற ஒரு மனநிலை நமக்கு வேணும். நமக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. ஆனால் நம்ம மனசில் அந்த ஒரு ஆர்வம் குறையக்கூடாது. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, யாரோனா சொல்லட்டும் நீ ஃபெயிலியர்னுட்டு, நீங்கள் சொல்லிக்காதீங்க.
யார் வேணால் சொல்லட்டும், இதெல்லாம் எட்டா கனின்னு நீங்கள் சொல்லிக்காதீங்க. உங்கள் மனசில் இன்னர் டைலாக் என்ன இருக்குன்னு பாருங்கள். தினம் 10 வாட்டி சொல்லிக்கோங்க, I will do it, I will do it, I will do it. தினம் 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 அந்த ஒரு குறிக்கோளுக்கு தினம் மெருகேற்றுக்குங்க. ஃபேக் it to make இட்னு சொல்லுவாங்க. ஃபேக் it to make இட்னா நீங்கள் IAS ஆன மாதிரி நினச்சிக்கோங்க. மனித வர்க்கத்திற்கு மட்டும்தான் நடக்காத ஒன்றை கற்பனை செய்து நடத்தி காண்பதற்கு திட்டம் போடக்கூடிய ஒரு வல்லமை மனித வர்க்கத்திற்குத்தான் உண்டு. இதை மனசில் வச்சுக்கோங்க. ஆக உங்களால் முடியும். நான் வந்து ஒரு பெரிய IAS ஃபேமிலியில் பிறந்திருக்கணுமா? தேவையில்லை. இவங்கெல்லாம் சாதாரண ஆட்கள். இவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் அடுத்த எபிசோட் நான் போடுறேன். ஒரு சாதாரண ஒரு செக்யூரிட்டி கார்டு அவர் பாஸ் பண்ணார் சிவில் சர்வீஸு. ஒரு பஸ் கண்டக்டராக இருந்தவர் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் அவர் இன்றைக்கி IAS ஆஃபீஸராக இருக்கிறார். அவர் UPSC இதை கிளியர் பண்ணுறாரு. ஒரு சாதாரண லாரி ஷெட்டில் ஒரு அட்டெண்டராக இருந்த ஒரு பையன் பாஸ் பண்ணிட்டாங்க, IAS pass பண்ணிட்டாங்க. ஆக நம்மளால் முடியும். எனவே மாணவர்களே, எது நேரினும் இடர்பட மாட்டோம். இதுதான் உங்களுடைய தாரக மந்திரமாக இருக்கணும். இந்த வருஷம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த சிவில் சர்வீஸில் தினமும் நியூஸ் வந்துகிட்டே இருக்கு இல்லையா, அதை கட்டிங்கெல்லாம் எடுத்து வைங்க. அவங்க எப்படி படித்தாங்கன்னு பாருங்கள், அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக உங்களால் முடியும். All the best. See you in my next episode. If you are not subscribed to this channel, please do subscribe, press the bell button. See you in the next episode. All the best.